கல்லல் அருகே பனங்குடியில் தேர் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற குதிரை வண்டி பந்தயத்தில் இருபத்தி ஏழு வண்டிகள் பங்கேற்பு. வழிநெடுகிலும் ஏராளமான ரசிகர்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர். சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகே பனங்காடி ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் திருக்கோயில் தேர் திருவிழாவை முன்னிட்டு குதிரை வண்டி பந்தயம் நடைபெற்றது. இதில் சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இருபத்தி ஏழு வண்டிகள் கலந்து கொண்டன. பனங்குடி கண்டுபட்டி சாலையில் இரு சுற்றுகளாக நடைபெற்ற இந்த கரிச்சான் குதிரை வண்டி பந்தயத்திற்கு ஆறு மைல் தூரம் பந்தய எல்லையாக நிர்ணயிக்கப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியில் விடாமுயற்சியோடு போராடி வெற்றி பெற்ற குதிரை வண்டி உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த குதிரை வண்டி போட்டிகளை சாலையின் பனங்குடி, கண்டுபட்டி, நடராஜபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து சாலையின் இருபுறங்களில் நின்று ஏராளமான பெண்கள், குழந்தைகள் மற்றும் ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர்.
கடுமையான போராட்டம்.